என்ஐஏ வந்துட்டு சார்ஜ் ஷீட் வேற மாதிரி ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஏடிஎஸ் வந்து சாட்சிகளெல்லாம் மிரட்டினதாக சொல்றாங்கல்ல, அப்போ ஏடிஎஸ் தப்பா விசாரிச்சிருக்கலாம், என்ஐஏ சரியா விசாரிச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏடிஎஸை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கை அவங்க கையில் எடுத்த ஒரு வருஷத்துலேயே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றாங்க. ஆனா என்ஐஏ இந்த வழக்கை கையில் எடுத்து 5 வருடத்திற்கு அப்புறம் தான் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றாங்க. அதிலும் குறிப்பாக இந்த வழக்கை நடத்திய அந்த நீதிபதிகளுடைய பட்டியலையும் அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றதையும் பார்த்தாவே என்ஐஏ விசாரணை எப்படி நடந்திருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கிற முடியும். அதாவது இந்த வழக்கை 2009ல இருந்து ஒரே நீதிபதி தான் விசாரிக்கிறார். அதாவது ஏடிஎஸ் கீழே இருந்த வரைக்கும் ஒரே நீதிபதி தான் விசாரிக்கிறார். அந்த நீதிபதி ஒய்டி சிண்டே. இவருக்கும் 2009ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கொலை மிரட்டல்லாம் வருது. அப்ப இந்த வழக்கு என்ஐஏக்கு மாறின பிறகு பார்த்தீங்கன்னா எஸ்டி தேகலே அப்படின்ற ஒரு நீதிபதி வருகிறார். 2015ல இருந்து 2018 வரைக்கும் இந்த வழக்கை அவர் விசாரிக்க டைம் கொடுக்குறாங்க. அப்ப இந்த நீதிபதி பிரக்யா சிங் தாக்கூரை விடுதலை பண்ண மாட்டிட்டார் அப்படின்னு இவருடைய பதவிக்காலம் இன்னும் 6 மாதம் இருக்கும் போதே 6 மாதத்திற்கு முன்பே இவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. அதன் பின்பு VS Padalkar இவர் வர்றார். இவர் அக்டோபர் 2018ல இருந்து 2020 வரைக்கும் விசாரிக்கிறார். 2020ல இவர் ரிட்டையர்மெண்ட் ஆகி போயிடுறாரு. PR Chitre அப்படின்ற ஒரு நீதிபதி வருகிறார். இவர் 2020 முதல் விசாரிக்கிறார். அப்ப கோவிட் காலம் விசாரிக்க முடியல. இருந்தாலும் ஒரே வருஷத்திலே 100 சாட்சிகளுக்கு மேல அவர் விசாரிக்க ஆரம்பிக்கிறார். 100 சாட்சிகள் மேல விசாரிச்சு மிக விரைவாக அவர் விசாரிக்கிறார் அப்படின்னும் 2022ஆம் ஆண்டு இவரையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. ஐந்தாவது நீதிபதியாக AK Lohati இப்போ வந்தார்ல, இப்போ தீர்ப்பு கொடுத்தார்ல, அந்த நீதிபதி 2022ல இருந்து விசாரிக்கிறார். ஏப்ரல் 2025ல தீர்ப்பு அப்படின்னு சொல்லி தள்ளி வைக்கிறார், தீர்ப்பை ஒத்தி வைக்கிறார். அப்போ ஒத்தி வச்சார். உடனே பார்த்தீங்கன்னா இந்த நீதிபதியை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. ஆனாலும் அந்த பாதிக்கப்பட்ட தரப்பு உடனடியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இந்த நீதிபதியை நீங்கள் போட்டே ஆகணும்னு சொன்ன பிறகு அந்த நீதிபதி டிரான்ஸ்ஃபர் வந்து கேன்சல் பண்ணப்பட்டு அந்த நீதிபதியை தொடர்கிறார். ஆனால் இடைப்பட்ட காலத்தில் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அவர் இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார் அப்படின்றது பாதிக்கப்பட்ட மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கு.